அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பொதுத்தமிழில் இருந்து சிலப்பதிகாரத்தை பற்றி மிகவும் முக்கியமான முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சிலப்பதிகாரத்தின் இறுதி காதையின் பெயர் என்ன? ஆன்சர் வரந்தருங்காதை. ஆன்சர் என்ன? வரந்தரு காதை. சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் பத்து. ஆன்சர் என்ன? பத்து. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஆன்சர் என்ன? கிபி இரண்டாம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியமாக கருதப்படும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரம். அடுத்த வினா பாருங்க. அடிகள் நீரே அருளுக என்று இளங்கோவடிகளிடம் வேண்டிக் கொண்டவர் யார்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். ஆன்சர் என்ன? சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகளினுடைய எண்ணிக்கை எத்தனை? மொத்த காதைகள் எவ்வளவு? முப்பது. ஆன்சர் என்ன? முப்பது. சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? காதைகள் முப்பது. எத்தனை காண்டம் இருக்கு? மூன்று. ஆன்சர் என்ன? மூன்று. சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் இந்திர விழா ஊரெடுத்த காதை உள்ளது? ஆன்சர் ஆன்சர் பாருங்க, புகார் காண்டம். ஆன்சர் என்ன? புகார் காண்டம். இந்த இடத்த ஓர்னு இருக்கு, இந்த இடத்த ஊர்னு வரும். அடுத்த வினா பாருங்க. சிலப்பதிகாரத்தில் உள்ள அரங்கேற்று காதை எந்த காண்டத்தில் உள்ளது? அரங்கேற்று காதை எந்த காண்டத்தில் இருக்கு? ஆன்சர் புகார் காண்டம். ஆன்சர் புகார் காண்டம். கீழ்கண்டவற்றுள் சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்பு பெயர்களுள் தவறானது எது? முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம். இவை மூன்றுமே சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்பு பெயர். தவறானது பொதுமறை காப்பியம் என்பதுதான் தவறானது. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை யாவை? எவை? ஆன்சர் பாருங்க, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரத்தை இயற்றியது யாரு? ஆன்சர் பாருங்க, இளங்கோவடிகள். ஆன்சர் இளங்கோவடிகள்.
நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று பாடியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். ஆன்சர் என்ன? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தோடு தொடர்புடைய காப்பியம் எது? ஆன்சர் பாருங்க, மணிமேகலை. ஆன்சர் மணிமேகலை. சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று குறிப்பிடுவர் யார்? ஆன்சர் பாருங்க, பாரதி. ஆன்சர் என்ன? பாரதி. இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பு தருகையில் தான் செங்குட்டுவன் தம்பி என்பதை குறிப்பிட்டு இருக்கும் காதை எது? ஆன்சர் வரந்தரு காதை. ஆன்சர் என்ன? வரந்தரு காதை. இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர் என சிலப்பதிகாரம் கூறுகிறது? எந்த மரபு? சேர மன்னர் மரபு. ஆன்சர் என்ன? சேர மன்னர் மரபு. சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. மொத்தம் எத்தனை காதைகள் இருக்கு? முப்பது. அடுத்தது, சிலப்பதிகாரத்தில் உள்ள மொத்த வரிகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? சிலப்பதிகாரத்தில் உள்ள மொத்த வரிகளினுடைய எண்ணிக்கை ஐயாயிரத்தி ஒன்று. ஆன்சர் என்ன? ஐயாயிரத்தி ஒன்று. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா, சிலப்பதிகாரம் நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் யார்? சிலப்பதிகாரம் நூல் முழுமைக்கும் உரை எழுதியது யாரு? நாமு வேங்கடசாமி நாட்டார். சிலப்பதிகாரத்தினுடைய பெரும் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உட்பிரிவு காதை என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பிரிவு காண்டம் என்று அழைக்கப்படுகிறது. எத்தனை காண்டங்கள் இருக்கு? மூன்று. மன்னனிடமிருந்து மாதவி பெற்ற பரிசு என்ன? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி எட்டு கழஞ்சி பொன்மாலை. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி எட்டு கழஞ்சி பொன்மாலை. அரச குடி அல்லாதவர்களை காப்பியத்தின் தலைமக்களாக வைத்து பாடியதால் சிலப்பதிகாரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் குடிமக்கள் காப்பியம். ஆன்சர் என்ன? குடிமக்கள் காப்பியம். கோவலன் கொலை செய்யப்பட்ட செய்தியை கண்ணகியிடம் கூறியவர் யார்? ஆன்சர் மாதரி. ஆன்சர் என்ன? மாதரி. சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் பாருங்க, பதிமூன்று. ஆன்சர் பதிமூன்று. நாடகமேத்தும் நாடக கணிகை என்பவள் யார்? ஆன்சர் மாதவி. ஆன்சர் என்ன? மாதவி. கோவலன் வணிகம் செய்யும் பொருட்கள் அதாவது கோவலன் வணிகம் செய்யும் பொருட்டு கண்ணகியுடன் எங்கு சென்றார்? ஆன்சர் மதுரைக்கு. கோவலனும் கண்ணகியும் வணிகம் செய்கிறதுக்கு எங்கே போனாங்க? மதுரைக்கு. கோவலன் கண்ணகி இருவருக்கும் உதவி செய்த சமண துறவியினுடைய பெயர் என்ன? யார் அந்த சமண துறவி சொல்லுங்க? ஆன்சர் கவுந்தியடிகள். ஆன்சர் என்ன? கவுந்தியடிகள். அடுத்த வினா, சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ் நடை என்ன? ஆன்சர் பாருங்க, உரைப்பாட்டு நடை. ஆன்சர் உரைப்பாட்டு நடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.